ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி Unreal Engine ப்ளூ பிரிண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு நியூ எம்டி சீன் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு எம்டி சீன் க்ரியேட் ஆகிருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ தேர்ட் பர்சன் டெம்ப்ளேட் யூஸ் பண்ணி ப்ளூ பிரிண்ட்ஸோட ஒர்க்ஸ் பற்றி பார்க்கலாம். இங்கே add new, add feature or content, இதில் வந்து ப்ளூ பிரிண்ட் ஃபியூச்சர்ஸில் தேர்ட் பர்சன் டெம்ப்ளேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. Add to project. So இப்போ வந்து தேர்ட் பர்சன் டெம்ப்ளேட் உள்ளே இன்ஸ்டால் ஆயிடுச்சு. நாம் இப்போ ப்ளே பண்ணால் தேர்ட் பர்சன் கேம் கண்டிப்பாக லோட் ஆகாது. ஏன்னா இது மேப். Unreal Engine பொறுத்த வரைக்கும் நம்ம லெவலை மேப்புன்னு தான் சொல்லுவோம். ஸோ இது வந்து மினிமல் டிஃபால்ட்டுன்ற ஒரு மேப். இங்கே கான்டாக்டில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன் ப்ளூ பிரிண்ட் அப்படின்ற ஃபோல்டர் க்ரியேட் ஆகிருக்கு. இதில் மேப்ஸ் வாங்க, இதில் தேர்ட் பர்சன் எக்ஸாம்பிள் மேப், இந்த லெவலில் டபுள் கிளிக் பண்ணுங்கள். இப்போது தேர்ட் பர்சன் கேமோட டெம்ப்ளேட் நமக்கு வந்து க்ரியேட் ஆகிருக்கு. ஜஸ்ட் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். நம்ம பிசி Games விளையாடுற மாதிரி தான். டபிள்யூ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா முன்னாடி போகும், எஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா reverse, A left, D right. உங்கள் மவுஸ் ரொட்டேட் பண்ணிங்கன்னா கேமரா ஆங்கிளை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா கேம் வந்து ஆக்சிட் ஆயிரும். ஸோ ப்ளூ பிரிண்ட்னா என்ன? ப்ளூ பிரிண்ட்ஸ் காமன் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று லெவல் ப்ளூ பிரிண்ட், இன்னொன்று கிளாஸ் ப்ளூ பிரிண்ட். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, லெவல் ப்ளூ பிரிண்ட்ன்றது இந்த லெவலுக்குள்ளே இருக்கிற கேம் லாஜிக்ஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. கிளாஸ் ப்ளூ பிரிண்ட்ன்றது தனிப்பட்ட ஒரு ஆப்ஜெக்டோட லாஜிக்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இப்போது இங்கே ஒரு லைட் இருக்குது, இது ஒரு தனிப்பட்ட ஆக்டர். இந்த லைட்டுக்கு நீங்கள் தனி லாஜிக் செட் பண்ணணுன்னா அதை வந்து கிளாஸ் ப்ளூ பிரிண்டில் தான் நீங்கள் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணணும். ஸோ இந்த லெவலில் என்ன மாதிரி லாஜிக் நீங்கள் செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களோட லெவல் ப்ளூ பிரிண்டில் செட் பண்ணிக்கணும். கிளாஸ் ப்ளூ பிரிண்ட்டை நம்ம புதுசு நம்மளாக க்ரியேட் பண்ணிக்க முடியும். லெவல் ப்ளூ பிரிண்ட்டை நம்ம க்ரியேட் பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் இங்கே வந்து மேப்ஸ் தேர்ட் பர்சன் தானா, கண்டென்ட்டில் நியூ ஃபோல்டர் நானே மேப்ஸ் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறேன். இப்போ வந்து ஓ டிஃபால்ட் லெவல். இப்போ நான் சேவ் பண்ணுறேன். எங்கே சேவ் ஆகுதுன்னு கேட்குது. மேப்ஸில் my map. இப்போ பார்த்தீங்கன்னா மேப் க்ரியேட் ஆன ஒன்று. ஆனால் ஸோ லெவல் ப்ளூ பிரிண்ட் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகிருக்கும். லெவல் ப்ளூ பிரிண்ட்டை நம்மளால் க்ரியேட் பண்ண முடியாது, ஆனால் கிளாஸ் ப்ளூ பிரிண்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் நான் okay first open level blue print. பொதுவாக நீங்கள் புதுசாக ஒரு ப்ளூ பிரிண்ட் க்ரியேட் பண்ணிங்கன்னா அதில் ரெண்டு ஈவெண்ட் இருக்கும். Event tick, event begin play. So அன்ரியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்புட் பண்ணுற ஸ்பெசிஃபையும் ஒரு ஃபங்க்ஷன். உதாரணத்துக்கு இப்போது குவைட் கேம், குவைட் கேம்ன்றது ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனை ஃபயர் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஈவெண்ட் தேவை. இந்த ஈவெண்ட்டை நாம் மவுஸ் இன்புட்டாவோ கீபோர்டு இன்புட்டாவோ இல்லை சென்சார்ஸ், ஒரு சில சென்சார்ஸ் இன்புட் மூலமாகவோ நம்ம வந்து கேமை குவைட் பண்ண வைக்க முடியும். ஸோ உதாரணத்துக்கு ஈவெண்ட் பிகின் பிளே அப்படின்னா கேம் ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு தடவை இந்த ஈவெண்ட் வந்து ஃபயர் பண்ணும். அப்போ இந்த ஃபயர் எக்ஸிக்யூஷன் என்ன ஃபங்க்ஷன் போதோ அந்த ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகும். ஈவெண்ட் டிக்குன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃப்ரேம் எவ்ரி ஃப்ரேமுக்கும் இது ஃபயர் பண்ணிக்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. ஸோ எனி டைம் ஃபயர் பண்ணும்போதும் இதில் இதுலேருந்து எக்ஸிக்யூட் பண்ணுற ஃபங்க்ஷன் வந்து ஃபயர் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து கீபோர்டு கீபோர்டு இன்புட்டில் ஸ்பெசிஃபிக்காக இப்போ எஃப்னு ஒரு கீ. ஸோ இது ஒரு ஈவெண்ட், இது இது வந்து இன்புட் ஈவெண்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஹட் நமக்கு ஓப்பன் ஆகும். இதில் ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் நமக்கு வேணுங்கிற மொத்த இதுவும் இதில் தான் இருக்குது. ஸோ ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இன்புட் வாங்க. இதில் game pad events, game pad values. Game pad வந்து நம்ம ஜாய்ஸ்டிக். ஸோ நம்ம ஜாய்ஸ்டிக் யூஸ் பண்ணி ப்ளே பண்ணுறதா இருந்தால் இதோட ஈவெண்ட்ஸை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ கீபோர்டு ஈவெண்ட், ஸோ கீபோர்டில் இருக்கிற எல்லா பட்டன்ஸும் இங்கே இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன பட்டன் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஈவெண்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எஃப், நான் எஃப் ப்ரெஸ் பண்ணேன்னா இந்த எக்ஸிக்யூஷன் ஃபயர் ஆகும். நான் இதை எதுக்கு யூஸ் பண்ணுறனோ அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இப்போது எஃப் குவைட் கேம்னு நான் ஒரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணியிருக்கேன். நான் இப்போது கேம் ப்ளே பண்ணுறேன். நான் இப்போ எஃப் ப்ரெஸ் பண்ணேன்னா இந்த கேம் தானாக குவைட் ஆயிரும். குவைட் ஆயிடுச்சு. ஸோ இதை பாருங்கள், நான் இப்போ கேமை ஸ்டார்ட் பண்ண உடனே இங்கே நம்ம வந்து நம்ம டேட்டாவை அனலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி இன்புட் ஆகுது, எப்படி ஃபயர் ஆகுதுன்னு. நான் இப்போ வந்து சும்மா ஜஸ்ட்டு நேவிகேட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் ஒன்ஸ் எஃப் ப்ரெஸ் பண்ண உடனே எஃப் வந்து ஃபயர் பண்ணும் பாருங்கள். ஸோ நம்ம ஏன் இதை பார்க்க முடியலன்னா, நான் எஃப் ப்ரெஸ் பண்ண உடனே டக்குன்னு இந்த கேம் வந்து குவைட் ஆகிறதுனால இதுக்குள்ளே என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு நம்ம இப்போ பார்க்க முடியல. இப்போது டிலே, டிலேன்ற ஒரு ஃபங்க்ஷன், இது என்ன பண்ணும்னா இது இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட இந்த டைமிங்கை வந்து டிலே பண்ணிவிடும். ஸோ எப்போவுமே UNREAL ENGINE வந்து சீக்வன்ஷியல், ஃபஸ்ட்டு இது ஃபயர் ஆகணும். இது ஃபயர் ஆகி இது கம்ப்ளீட் ஆன உடனே தான் இது எக்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணும். இது எக்ஸிக்யூட் ஆன உடனே அடுத்து நெக்ஸ்ட் என்ன ஃபங்க்ஷன் கனெக்ட் ஆயிருக்கோ அந்த ஃபங்க்ஷன் எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நீங்கள் வேறு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் எக்ஸிக்யூட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து சீக்வன்ஷியல் எக்ஸிக்யூஷன். இப்போது டிலே டூ, இப்போது நான் எஃப் ப்ரெஸ் பண்ணோன்னா டூ செகண்ட்ஸ் கழித்து டிலே ஃபங்க்ஷன் ஃபயர் பண்ணும். ஸோ இது ஃபயர் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக கேம் ஃபைட் ஆயிரும். ப்ளே பண்ணுறேன். இப்போ எஃப் ப்ரெஸ் பண்ணுறேன், எஃப் ஃபயர் ஆயிடுச்சு. டூ செகண்ட் கழிச்சோன்னே கேம் குவைட் ஆயிடுச்சு.
இப்போ இதுவே ஈவெண்ட் பிகின் அட் ப்ளே இந்த ஈவெண்ட்டோட நான் இதை கனெக்ட் பண்ணேன்னா ஜஸ்ட் நீங்கள் இதை டிஸ்கனெக்ட் பண்ணுறதுக்கு ஆல்ட்டு பிடிச்சி எக்ஸிக்யூஷன் பின் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இது டிஸ்கனெக்ட் ஆகும். அப்படி இல்லாட்டி இந்த ஒயர் மேலே ரைட் கிளிக், இந்த ஃபங்க்ஷன் மேலே ரைட் கிளிக் பண்ணி பிரேக் லிங்க் கொடுக்கலாம். ஓ ஈவெண்ட் பிகின் அட் ப்ளே இது என்னென்னா ஒன்ஸ் நான் கேம் இங்கே ப்ளே பண்ண உடனே இது வந்து ஃபயர் ஆயிரும். பாருங்க, ப்ளே பண்ண உடனே இது ஃபயர் ஆயிடுச்சு. After two seconds next function quit. So நம்ம இப்போ இந்த ஈவெண்ட்ஸை செக் பண்ணி பார்க்குறதுக்கு பிரிண்ட் ஸ்ட்ரிங் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஈவெண்ட் பிகின் இது ஃபஸ்ட்டு ஃபயர் ஆன உடனே இது வந்து இந்த ஹெலோன்ற டெக்ஸ்ட் நம்ம டாப் சைடு இந்த கார்னரில் வந்து நமக்கு எக்ஸிக்யூட் ஆகும். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், ஹலோ. ஏன்னா இது ஒரு தடவை தான் ஃபயர் பண்ணும். ஸோ ஒன்ஸ் ஃபயர் பண்ணோன்னா ஒரு தடவை இந்த லெட்டரை நம்ம இங்கே பார்க்குறோம். உதாரணத்துக்கு இங்கே I'm on game. இப்போது ஈவெண்ட் டிக் பார்த்தீங்கன்னா எவ்ரி எவ்ரி ஃப்ரேம்ஸுக்கும் கண்டினியூஸாக ஃபயர் பண்ணிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ஸோ இன்னும் இது பிரிண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்குது.